ஒருமுறை மாமன்னன் திருதராஷ்டிரனுக்கு தன் ஆசாரியார் குலகுரு துரோணாச்சாரியார் மேல் கோபம் வந்தது. அரசபையில் தனது ஆசனத்தில் அமர்ந்திருந்தார் மன்னர். அப்போது அங்கிருந்த ஆச்சாரியார் துரோணாச்சாரியாரை பார்த்து, துரோணாச்சாரியாரே, எனக்கு ஒரு சந்தேகம் என்று ஆரம்பித்தார் மன்னர் திருதராஷ்டிரன். கேளுங்கள் மன்னா, சீடர்களிடம் பாரபட்சம் காட்டாமல் வித்தை கற்பிப்பதுதானே ஒரு நல்ல ஆசானின் இலக்கணம்? திருதராஷ்டிரன் கேட்டான். ஆம் மன்னா என பதிலளித்தார் துரோணர். தாங்கள் நல்லதோர் ஆசானாக திகழ வேண்டும் என்பதே எனது விருப்பம். மன்னா, என்ன கூறுகிறீர்கள்? திடுக்கிட்டார் துரோணர். துரோணரே, பாண்டவர்களையும் எனதருமை பிள்ளைகளையும் சரிசமமாக பாவித்து வித்தைகளை கற்பிக்க வேண்டும் என்றார். பாண்டவர்கள் மீது பொறாமை கொண்ட கௌரவர்கள் தன்னை பற்றி கோள் சொல்லி இருப்பார்கள் என்று உணர்ந்து கொண்டார் துரோணர். பிறகு அவர், மன்னிக்க வேண்டும் அண்ணா, நான் எந்தவித பாகுபாடும் காட்டுவதில்லை. ஆர்வம், முயற்சி, உத்வேகம், தனித்தன்மை போன்ற இயல்புகள் எல்லோரிடமும் ஒரே மாதிரி அமையவில்லை என்பதை தாங்கள் உணர வேண்டும் என்று திருதராஷ்டிரனுக்கு எடுத்து கூறினார். அதோடு கௌரவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று துரோணருக்கு தோன்றியது. மறுநாள் காலை நேரத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் வித்தை பயில்வதற்காக வந்து சேர்ந்தனர். துரோணரை வணங்கினர். அவர்களிடம் துரோணர், சீடர்களே, இன்று நான் ஒரு அரிய வித்தையை உங்களுக்கு கற்பிக்கப் போகிறேன். அதற்காக நாம் காட்டுக்கு செல்வோம் என்றார். உடனே அனைவரும் துரோணருடன் புறப்பட்டனர். ஒரு ஆற்றங்கரையை அடைந்தனர். சீடர்களை அங்கு அமருமாறு கூறிய துரோணர் ஆற்று மணலில் தன் விரலால் ஒரு ஸ்லோகத்தை எழுதினார். சீடர்களே, இன்று உங்களுக்கு கற்பிக்கப் போகும் வித்தை மூலம் ஒரு காட்டையே எரித்து பஸ்பமாக்கி விடலாம். நான் எவ்வாறு இந்த ஸ்லோகத்தை உச்சரித்து அம்பை பிரயோகிக்கிறேன் என்று கூர்ந்து கவனியுங்கள் என்றவர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, கமண்டலத்தை எடுத்து வர மறந்துவிட்டேன். நீ விரைவாக சென்று ஆசிரமத்தில் இருந்து அதை எடுத்து வா என்றார். குரு நாரதர் கற்பிக்கும் இந்த அரிய வித்தையை கற்கும் வாய்ப்பு நழுவி விடுமோ என்ற கவலையுடன் குருநாதரின் குடிலை நோக்கி விரைந்தான் அர்ஜுனன். கமண்டலத்துடன் திரும்பியவன் அவர்கள் ஆற்றை தாண்டி செல்வதை பார்த்தான். உடனே ஆற்றை கடந்து அவர்களிடம் சென்றான். கமண்டலத்தை குருநாதரிடம் தந்தான். குருவே, என்னை மன்னியுங்கள், சற்று தாமதமாகிவிட்டது என்றான் அர்ஜுனன். அவனிடமிருந்து கமண்டலத்தை பெற்றுக்கொண்ட துரோணர் மற்றவர்களிடம் தனது உரையை தொடர்ந்தார். நல்லது சீடர்களே, இன்று கற்பித்த வித்தையில் எவருக்காவது சந்தேகம் இருந்தால் என்னிடம் கேளுங்கள். குருவே, நான் வருவதற்குள் பாடம் முடிந்து விட்டதா என்று ஏமாற்றமாக கேட்டான் அர்ஜுனன். ஆம் என்று அவனுக்கு பதிலளித்த துரோணர் மற்றவர்களை நோக்கி, சரி, ஒவ்வொருவராக வந்து ஸ்லோகம் சொல்லி அம்பை பிரயோகித்து அந்த காட்டு பகுதியை எரியுங்கள், பார்க்கலாம் என்றார். கௌரவர்கள் 100 பேர், பாண்டவர்கள் 4, அர்ஜுனனை தவிர என ஒவ்வொருவராக வந்து ஸ்லோகத்தை உச்சரித்து அஸ்திரம் பிரயோகித்தனர். ஆனால் பலன் இல்லை. என் உழைப்பு மொத்தமும் வீண் என்று கோபத்துடன் கத்தினார் துரோணர். குருவே, தாங்கள் ஆணையிட்டால் அந்த காட்டை நான் எரித்து காட்டுகிறேன் என்று அர்ஜுனன் முன்வந்தான். உடனே கௌரவர்களுக்கிடையே பெரும் சலசலப்பும் கேலி கூக்குரலும் எழுந்தன. சரிதான், பாடம் நடத்தும் போது இவன் ஆளே இல்லை, பாடத்தை கவனித்த நம்மளுக்கே ஒன்றும் செய்ய முடியவில்லை, இவன் எரித்து காட்டப் போகிறானாம், நல்ல வேடிக்கை என்று இகழ்ந்தனர். வீணாக குருவின் கோபத்திற்கு ஆளாகப் போகிறான் என்றான் கௌரவர்களில் ஒருவன். துரோணர் அர்ஜுனனிடம், எங்கே எரித்து காட்டு பார்க்கலாம் என்றார். வில்லையும் அம்பையும் எடுத்த அர்ஜுனன் கண்களை மூடி ஸ்லோகத்தை உச்சரித்து அம்பை பிரயோகித்தான். உடனே காடு திகுதிகுவென தீப்பிடித்து எரிந்தது. கௌரவர்கள் உட்பட அனைவருக்கும் பிரமிப்பு. அர்ஜுனா, மந்திர உபதேசம் செய்யும் போது நீ இங்கு இல்லையே, பிறகு எப்படி உன்னால் இதை சாதிக்க முடிந்தது என்று துரோணர் கேட்டார். குருவே, கமண்டலத்துடன் ஆற்றங்கரைக்கு வந்தபோது நீங்கள் மணலில் எழுதிய மந்திர ஸ்லோகத்தை பார்த்தேன், படித்தேன், அதை மனதில் பதிய வைத்தேன் என்றான். அவ்வளவுதான். துரோணரின் முகத்தில் மகிழ்ச்சி தென்பட்டது. ஒரு சீடனிடம் ஆர்வம் இருந்தால் குருவின் போதனையை எப்படியும் கற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு அர்ஜுனனே சாட்சி என்ற துரோணர் பொற்செறிவுடன் கௌரவர்களை பார்த்தார். அதன் வீரியத்தை தாங்க முடியாமல் வெட்கி தலைகுனிந்தனர் கௌரவர்கள். ஒன்றை கற்க வேண்டும் என்றால் மனதை அதில் நன்கு செலுத்த வேண்டும். வேறு எண்ணங்களுடன் இருந்தால் மனதில் பதியாது. நமக்கு தேவை ஆர்வம், அடக்கம், ஆசாரிய பக்தி. இது இருந்தால் சமுத்திரமும் முழங்கால் அளவுதான். என்ன ஆர்வமுடன் சிரத்தையுடன் எதையும் செய்வோமா? வெற்றி நிச்சயம். நன்றி.